அடிப்படையில் வந்து பண்ணப்படும் படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டது அவங்க எடுக்கும் தெரியுது இந்த ட்ரெயிலர் பார்க்கும் போதே இந்த ஷார்ட்ஸு இந்த கடலில் போய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ டேரக்டர் கிடையாது வாழ்த்துக்கள் அந்த ரூன்ஸ் இருக்குது எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் பெரிய ஃபேன்ஸ் ஆகுது எல்லாருமே சொல்லிடுறாங்க நிறைய டேரக்டர்ஸ் உங்க ஃபேன்ஸ் நினைக்கிறேன் நான் அவ்வளோ நல்லா சொல்றீங்க ஸோ வெரி ஹாப்பி யூ ஏன்னா நீங்க உங்களுடைய இன்னைக்கு ஹிட் பார் மறுபடியும் வந்து சேர்ந்து ஒரு படம் பண்றதே வந்து எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இட்ஸ் இட்ஸ் ஃபேமிலி டு மீ அண்ட் ஐம் சோ ஹாப்பி டு சிம்பிள் அந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு வந்து பார்க்கும்போதே ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது ஸோ ஐ விஷ் யூ கேஸ் ஆல் தி வெரி பெஸ்ட் ஹோல் டீம் ஆல் தி வெரி பெஸ்ட் அதே மாதிரி டிஎஸ்பி வந்து எனக்கு நாங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசுல இருந்து நாங்கள் சொன்னா வெட்டியாக சுத்திட்டு இருக்கோம் அப்போ ஸ்டார்ட் பண்ண டைம் அப்போதான் வந்து மியூசிக் வந்து ஸ்டார்ட் பண்ணி இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் இப்போதான் ஃபேமஸாக இருக்கு நான் சொல்கிறது நைன்டிஸ்லேயே வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்து தேவி எஸ்பி சரண் எங்கள் கேங் இருக்கு பெரிய கேங் ஒரு மியூசிக் கேங் இருக்கு

நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு இருக்கிறது அதனால வந்து ரொம்ப ஈஸியா தமிழ் கேரக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அவர்கிட்ட போய் ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ண கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவங்க ரொம்ப ஈஸியா அவர்கிட்ட நாங்க வேலை வாங்கிடலாம் ஆனா அவரும் மெனக்கூடிய ரொம்ப ரொம்ப மெனக்கெடு தெலுங்கு நாங்க என்ன ஆசை திரும்ப பண்ணணும் அவர் ரெண்டு அப்படின்னு ரெண்டு பேருமே பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசை அது வந்து அது கிடையாது அந்த மாதிரி இந்த படம் அமையனோங்கிறத அந்த ஆசைப்படுறேன் <laughs> <laughs> <laughs>

Thank you. Thank you. Thank you ma'am. Thank you.